ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கண்டென்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது thannambikkai பற்றிங்க. நிறைய பேர் இந்த உலகத்தில் நம்ம அவ்வளோதான், நம்ம எதுக்கும் உதவாதவங்க, அவ்வளோதான், நம்ம லைஃப் முடிஞ்சிடுச்சு, எவ்வளோதான் நம்மளுடைய ஃப்யூச்சர், எவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினச்சிட்ருப்போங்க. பட் இருந்தாலும் என்னென்னா, நம்ம லைஃப்பில் இவ்வளோதான் அப்படின்னு கிடையாதுங்க. இந்த ulagam பார்த்திங்கன்னா, இந்த prabanjam சூழ்ந்து இத்துணூண்டு தாங்க. நம்ம தூரத்துலேருந்து பார்த்தா நம்ம கணக்கு தான் நம்ம ஒரு பெரிய ஆளாகவும் இந்த உலகமே பெருசு அப்படின்ற மாதிரி நினச்சிட்ருக்கோம். ஆனால் இந்த prabanjam பார்த்திங்கன்னா இந்த ulagam இத்துணூண்டு தாங்க. ஸோ இத்துணூண்டில் நம்ம வந்து, அதாவது எவ்வளோண்டில் நம்ம வந்து ஒரு புள்ளி அளவு கூட இருப்போமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது நம்மளுடைய கவலையோ கஷ்டமோ கண்ணீரோ வேதனையோ எது இருந்தாலும், இந்த வீடியோ பார்த்துட்ருக்கோங்க, ஏதாவது ஒன்றில் நீங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருந்தாலும், ஸோ இது இவ்வளோண்டு தான், நம்ம ஒரு புள்ளி தான், அந்த புள்ளிக்குள்ளே எப்படி நம்மளுக்கு இன்னொரு புள்ளி வலிக்கும் அப்படின்றத அப்படி நினச்சி நம்ம பாசிட்டிவாக திங்க் பண்ணிட்டு போயிட்டோன்னா நம்ம லைஃப்பில் எதுவுமே பெருசாக தெரியாதுங்க. கஷ்டம் வரும், வலிகள் வரும். ஏன்னா நிறைய பேர் நம்மளை நெகட்டிவாக சொல்லுவாங்க. நம்ம நல்லதே செஞ்சாலும் நம்மளை தீமையாக சொல்லுவாங்க. நம்ம எவ்வளோதான் எப்படி சொல்கிறது, அக்கறையாக கேரிங்காக யாரையாவது நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தாலும், அது எந்த ரிலேஷன்ஷிப்பாக வேணால் கூட இருக்கலாம், இருந்தாலும் நம்மளை குறை சொல்கிறதுக்கோ நம்ம முதுகு பின்னாடி பேசுகிறதுக்கோ ஒரு ஆள் கண்டிப்பாக இருப்பாங்க. அப்படி இருந்தாலும் அதை இந்த மண்டலை ஏற்றிக்கிட்டாதான் நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ்ஸுன்ற ஒரு வியாதி, மன அழுத்தன்றத ஒரு வியாதி, ப்ரெஷர்ன்ற ப்ரெஷருன்ற ஒரு வியாதி, கண்ட கண்ட வியாதி வந்து நம்ம சம்பாதிக்கிறதே இத்தினூண்டு இருக்கும், அதில் எவ்வளோ செலவு பண்ணுவோம், அதுவும் பத்தாதுன்னு சொல்லிட்டு அந்த பத்தாத டென்ஷன் ஒன்று, சேலரி நம்மளுக்கு பத்தலை, ஏகப்பட்ட செலவுகள் வருது அப்படின்னு சொல்லிட்டு அதனால ஒரு ப்ரெஷர் வரும். ஸோ இப்படியே நம்ம லைஃப் எப்படி ஆகுதுன்னா ரோலிங்லேயே போயிட்டுருக்கோம். நம்ம லைஃப் அப்படி தான் வச்சுருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது நம்ம என்ன செய்யணும்னா, இன்னைக்கு இன்றைய நாளை மட்டும் நம்ம மைண்டில் ஏற்றுக்கணும். காலையில் எழுந்திருக்கிறோமா, எழுந்திரிச்ச உடனே நல்ல சிந்தனைகளை ஒரு நிமிஷம் கண்ணை மூடி உட்கார்ந்த இடத்துல, நீங்கள் எந்த இடத்துல தூங்கி எழுந்திருக்கிறீங்களோ அந்த இடத்துல உட்காந்து கண்ணை மூடி உங்களுக்கு பிடிச்ச காடோ இல்லை உங்களுக்கு god மேலேயே நம்பிக்கை இல்லை, இது ஒரு prabanjam அதனால தான் இயங்குது அப்படின்னு நினைக்கிற ஒரு பர்சனாக இருந்தாலும் கண்ணை மூடி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் உட்காந்து உங்களுக்குள்ள நடந்த எல்லா சம்பவங்களையும் ஞாபகப்படுத்தாமல் இன்னைக்கு நாள் நான் சந்தோஷமாக இருக்க போகிறேன், இன்றைய நாளில் நான் ஹாப்பியாக இருக்க போகிறேன், இந்த நாள் எனக்கு கடவுள் கொடுத்த ஒரு நாள், மகிமையான நாள், இந்த மகிமையான நாளில் நான் ஒரு ஹாப்பினஸ்ஸான டேவாக இந்த நாளை நான் ஜேர்ன் பண்ண போகிறேன் அப்படின்ற அந்த மைண்ட் தாட்டோட இன்னைக்கு நம்ம எழுந்திருக்கும் பொழுது, நினைக்கும் பொழுது, அந்த possittive தாட்ஸை நம்ம வைப்ரேஷனில் கொண்டு வரும் பொழுது நம்மளுக்கு இந்த நாளில் எவ்வளோ தீமைகள் எவ்வளோ கஷ்டங்கள் வரக்கூடியதாக இருந்தாலும் நடக்கக்கூடியதாக இருந்தாலும் ப்ரெசன்ஸ் மட்டும்தான், அதாவது possittive மட்டும்தான் நம்மளுக்கு இப்பொழுது நடக்கும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்ம இந்த ஒரு புள்ளி அளவு கூட இல்லாத இந்த ஒரு உயிரை இதுக்குள்ள நம்ம எவ்வளோ கஷ்டங்களை கொடுக்குறோம். கடவுள் ஒரு உயிரை படைச்சிருக்காரு, அந்த உயிருக்குள்ள நம்ம சந்தோஷமா இருக்கணும் அப்படின்ற அந்த மைண்ட் தாட் மட்டும்தான் நம்மளுக்குள்ள இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது ஒவ்வொரு பார்ட்ஸும் அவ்வளோ இனிமையா படைச்சிருக்காரு. கண்ணு, காது, மூக்கு, வாய், உடல் பாகங்கள் எல்லாமே அவ்வளோ இனிமையா படைச்சிருக்கும் பொழுது அதை குறித்து சந்தோஷப்படணும். எத்தனையோ பேருக்கு கண்ணு தெரியாம இருக்கு, எத்தனையோ பேருக்கு காது கேட்காம இருக்கு, எத்தனையோ பேருக்கு வாய் பேச முடியாம இருக்கு, எத்தனையோ பேருக்கு உடல்ல எந்த ஒரு உறுப்புகளும் செயல்பட முடியாம படுத்த படுக்கையா இருக்காங்க. நம்மளை இந்த அளவு மகிமையா வச்சிருக்காங்கன்னா அதுக்கு நன்றி சொல்லணும். எழுந்திரிச்ச உடனே இன்னைக்கு நான் நல்லா இருக்க போறேன், இன்றைய நாள் என்னுடைய வாழ்க்கையில ஒரு மகிமையான நாளா இருக்க பொழுது, சந்தோஷமான நாளா இருக்க பொழுது அப்படின்ற அந்த தன்னம்பிக்கையை நம்ம லைஃப்ல என்ன செய்யணும்னா உருவாக்கணும். ஒவ்வொரு நாளும் நம்ம வாயின் வார்த்தைகள் படிதான் நம்ம லைஃபு பிரைட் ஆகுங்க. சில பேர் எழுந்திருக்கும் போதே என்ன நினைப்பாங்க, இன்னைக்கு kadan எவ்வளோ இருக்கு, இந்த கடனுக்கு எப்படி ஓடணும். கண்டிப்பா இருக்குதான், ப்ராப்ளம்ஸ் இருக்குதான், இல்லை இல்லாத மனிதர்கள் யாருமே இல்லை. அதுவும் kadan இல்லைன்னு சொல்லாத மனிதர்கள் யாருமே கிடையாது. நைன்டி நைன் பர்சன்டேஜ் கடன்ல எல்லாரையும் அமுக்கி வச்சிருக்கு இந்த ulagam. ஸோ அதுக்கு நம்ம அடிமை ஆகிட்டு இருக்கோம் அந்த கடனுக்கு. அதனால kadan இருக்கு kadan இருக்கு அப்படின்னு நினைக்காம இன்னைக்கு நாள்ல என் தேவைகள் எனக்கு வரப்போகுது, இந்த நாள்ல இன்னைக்கு என்னுடைய பணங்கள் என்னை தேடி வரும், இன்னைக்கு என்ன தேவை, இன்னைக்கு என்ன எனக்கு மணி தேவையா, இல்லை இன்னைக்கு என்ன என்னுடைய ஹெல்த் இஷ்யூவில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, இன்னைக்கு நான் ஆரோக்கியமா இருக்க போறேன், இன்னைக்கு என்னுடைய ஸ்ட்ரெஸ் இது இருக்கா, இது இல்லை, நான் ஹாப்பியா இருக்க போறேன் அப்படின்ற ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய மைண்ட்ல நம்ம பூஸ்டை ஏற்றணும். ஸோ அந்த பூஸ்ட் எனர்ஜியான வேர்ட்ஸ் தான் நம்மளை செயல்பட வைக்கும். காலையில எழுந்திருக்கும் போதே அப்பா நேற்று இது நடந்ததே, இன்னைக்கு எப்படி இதை நம்ம இப்படி கடக்க போறோம் அப்படின்னு நினைச்சிட்டோன்னா டோட்டல் சார்ஜ் போன பேட்டரி மாதிரி தான் நம்ம. ஸோ அந்த மாதிரி நினைக்காம நம்மளுடைய எண்ணங்களையும் சிந்தைகளையும் செயல்களையும் காலையில எழுந்திருக்கும் போதே நல்ல எண்ணங்களா ஆரம்பிக்கும் பொழுது இந்த நாளை குறித்து கவலைப்படாம இந்த நாள்ல நான் நல்லா இருக்க போறேன்னு ஹாப்பினஸ்ஸா இருக்கும் பொழுது நம்மளுடைய உடல் ஆரோக்கியமும் சரி, நம்மளுக்கு வரக்கூடிய எந்த கஷ்டங்களா இருந்தாலும் சரி, உஃப்னு ஊதுன மாதிரி ஒரு காத்துல பறந்து போயிடுங்க. நம்ம இருக்கிற ஒரு பாயிண்ட், அந்த பாயிண்ட்டுக்குள்ள நம்ம இத்தனை பாயிண்ட்ஸு கஷ்டப்படுத்துறதுனால நம்மளுக்கு தான் அது நஷ்டம். ஸோ சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஒண்ணுமே கிடையாது. அதை பார்த்து நம்ம கஷ்டப்பட்டாலும் சிரிக்கிறதுக்கு பத்து பேர் இருப்பாங்க, நம்ம அழுதாலும் சிரிக்கிறதுக்கு பத்து பேர் இருப்பாங்க. ஆனா நம்ம சிரிச்சேன்னு நினைச்சுக்கோங்களேன், அதை பார்த்து எப்படி சொல்றது, வேண்டாங்க, அப்படிதான் இருக்கு இந்த ulagam. ஸோ அதனால நம்ம எதையுமே இங்க ஏத்திக்கிட்டாதான் நம்மளுக்கு ப்ராப்ளம். இங்க ஏத்திக்கலன்னு நினைச்சுக்கோங்களேன், அது வரைக்கும் நம்ம இப்படி இருப்போம். ஸோ இப்படி இருக்கணுமா இல்லை இப்படி ஆகணுமான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ஸோ என்னுடைய லைஃப்ல நான் கற்றுக்கிட்ட லெசனை உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம நல்லா இருக்கணும்னா நம்ம தாங்க நம்ம உடம்ப கண்ட்ரோலில் வச்சுக்கணும். ஸோ நம்ம நல்லா இருக்கிறது நம்ம மைண்ட்லேயும் நம்ம ஹார்ட் எப்படி சொல்கிறது சிந்தனை செயலில் தான் இருக்குது. ஸோ நம்ம நல்ல வாழ்க்கையை வாழணும், நம்மளுடைய நல்ல ஃப்யூச்சர் நல்லா ஜேர்ன் பண்ணணும். அதாவது இன்னைக்கு குறித்த மட்டும்தான் நம்ம பிளான் பண்ணணும். நாளைக்கு என்ன நடக்க போகுது, முந்தானேத்து என்ன நடந்தது, இதெல்லாம் நினச்சா நம்ம ஜீரோலேயே தான் இருப்போம், இப்படி தான் ஆயிடுவோம். ஸோ இப்படி இருக்கணும்னா, பிரைட்டாக பூத்த பூ மாதிரி இருக்கணும்னா நம்ம லைஃப்பில் இந்த நாள் நல்ல நாளாக இருக்கும்னு நினச்சி ஒவ்வொரு நாளையும் நீங்கள் பிரைட்டாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்கள் லைஃப்பும் பிரைட்டாக இருக்கும். இந்த என்னுடைய தத்துவம் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நானும் இப்படி தான் இருக்கேன், என் லைஃப்பில் இப்படி தான் நான் நினைக்கிறேன் ஒவ்வொரு நாளும் அப்படின்னு நினச்சி நல்லா இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா அடுத்தவங்க உங்கள் கமெண்டை படிக்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு பூஸ்ட் எனர்ஜியாக இருக்கும். ஸோ அவங்க நெகட்டிவாக நினச்சிட்டு இருக்கிறவங்களா இருந்தால் இந்த கமெண்டை படிக்கிறனால அவங்களுக்கு ஒரு possittive எனர்ஜி வரும். ஸோ அதுக்காக மட்டும்தான் உங்களை கமெண்ட் பண்ண சொல்கிறோம். கண்டிப்பாக இந்த தகவல் பிடிச்சதுன்னா ஒரு லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறுபடியும் நல்லதொரு வீடியோவில் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய்.